காத்து புயல் எடுத்துருச்சு. நாங்க தான் மலைக்குள்ள இருந்து கஷ்டப்படுறோம்னா இங்க பாருங்க எங்க தாத்தாவை. பாருங்க மக்களே, இப்ப நாங்க வந்து காத்து மலைக்குள்ள கடலுக்கு போய்கிட்டு இருக்கோம். அதனால இந்த கோட்டு போட்டிருக்கோம். இங்க பாருங்க, ராமேஸ்வரத்துல இருந்து இன்னைக்கு சரியான மழை. மலைக்குள்ளதான் ஐஸ் ஏத்தி போயிட்டு இருக்கோம். இங்க ஆட்களை காட்டுறேன் பாருங்க.
அஞ்சு அஞ்சு பேரா மூணு போதா?
பாத்தீங்களா, இப்பதான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு.
வந்ததுல இருந்து கணக்கு எடுக்கிறீங்க, நான் தான் சொன்னேன்ல.
அந்த மழை விட்டதுலதான் ஐஸை ஏத்திட்டு போறோம். இது ரெண்டு போட்டு ஆட்க, அதனாலதான் இவ்வளவு பேர் இருக்கோம். ஒரு போட்டுக்கு ஒன்பது பேரு.
டேய் ரெண்டு நாலு எவ்வளோ ஒன்று அஞ்சு மெத்த ஒன்று ஆறு மெத்த ஒன்று ஏழு இன்னொரு ஆள் ஏறா இந்தா கவாசம் ஒன்று தேசிய தேசிய டிரைவர் சேர்த்து ஒன்பது.
இவர் கவாஸ்கர் தேசியன், பாத்துக்கிறங்க. காத்து புயல் எடுத்துருச்சு. காத்து புயலுக்குள்ள எப்படி விளையாடுறீங்கன்னு பாருங்க. கொண்டா கொண்டா, பாத்துக்கிறங்க பாத்துக்கிறங்க. படி வேலை வந்துருக்கோம். சரியான காத்து மழை கிளம்பிடுச்சு. ஐயோ, கேமரால எல்லாம் தண்ணி விழுந்து போங்க. புயல் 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 புயலுக்குள்ள நீ கடலுக்கு போறோம். பாத்துக்கிறங்க மலைகள்ல எங்க செகண்ட் டிரைவர் எப்படி வேலாக்கு அப்படின்னு பாருங்க. பாருங்க,
நாங்க மலைக்கு தொழில் பார்ப்போம்.
காத்து மழையும் கணீர் கணீர் தான் கிடக்கு.
ஆமா, ரொம்ப கஷ்டப்படுறாமா அவன். அவங்க ஏதாச்சும் ஏற்றி விடுங்கம்மா.
சக்கரையே தெரியும் மாட்டேங்குது. இவர்தான் ரொனால்டோ, கிருஷ்ணா ரொனால்டோ. ரொனால்டோ முகத்தை காட்டு.
விளையாட தெரியாது.
இந்த நூறு ரூபா கவர் தான் எங்க உயிர்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கு பாருங்க, காய்ச்ச வராம.
பரவாயில்லப்பா, நூறு ரூபாய் கோட்டு வந்ததுல நூறு ரூபாய் கோட்டு வந்தது.
ஆ ஏ என்னடா வச்சு அடிச்சு நிமித்துது.
ஏப்பா இதுக்கு தான் ஐபோனு. ஏ கேப்பா இதுக்கு தான் ஐபோனு. மழையில நடந்துக்கிட்டு இருக்காரு. சொல்லு. ஆ வாட்டர் ப்ரூஃப் இல்ல இல்ல எடுத்ததுக்கு நாளைக்கு போடுவோம். சரியான மழை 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 மழை. மழையில ஃபுல்லா நடந்துக்கிட்டு தான் வேலை பார்க்குறோம். நான் பேசுறது கேட்க வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, தண்ணி விழுறதுனால. Finishing over. நாங்க தான் மழைக்குள்ள இருந்து கஷ்டப்படுறோம்னா இங்க பாருங்க எங்க தாத்தாவை. தாத்தாவும் கஷ்டப்படுறாங்க மழைக்குள்ள. இந்த மழைக்குள்ள ஏன் நியாயமா பார்த்தா அவன் அவன் வீட்டுல சீத்தலா கிருஷ்ணா ரொனால்டோ
பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க பாருங்க.
முகமே தெரிய மாட்டேங்க.
இந்த மீனவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறது பாருங்க. ஆனா நீங்க ஒரு லைக் போடுறதுக்கு இவ்வளவு யோசனை பண்றீங்க.
ஆமா.
ஒண்ணும் இல்ல, கோட்டை மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. கிடந்தது வாவல் எல்லாமே
இப்ப என்ன பாருங்க, பெரிய பெரிய சக்கு சக்கு சாயுது. காத்து, மழை, புயல் அனைத்துக்குள்ளேயும் நாங்க இன்னைக்கு கடலுக்கு போய்கிட்டு இருக்கோம். என்ன காரணம் என்று கேட்டால் எங்கள்கிட்ட செலவுக்கு காசு இல்ல, வேற வழி இல்லாம எங்க பொழப்ப தேடி கடலுக்கு போய்கிட்டு இருக்கோம். நாங்க என்னதான் உழைச்சாலும் எங்க கையில காசு நிக்கவே மாட்டேங்குது. அது என்ன காரணம் தெரியல. ஐயோ தண்ணிதான் இல்லையே இருக்குது போங்க கடல் தண்ணி. ஓகே, காத்து கடலுக்கு கடலுக்கு போயிட்டு நாளைக்கு வந்து மீட் பண்றேன். டாடா, பாய் பாய்.